Hi all, welcome to Kokila life. இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. நான் இன்றைக்கி எடுத்த வீடியோ தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். இப்போலாம் நாங்கள் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை நானும் என்னோடய ஹஸ்பண்டும் வந்து கோவிலுக்கு போயிட்டுருக்கோம். நம்ம வடிவுடையம்மன் கோவில் தான். வடிவுடையம்மன் கோவிலுக்கு போனாலே ஒரு மைண்ட் வந்து நல்லா ஃப்ரீயாக ஒரு ஃப்ரெஷ்னஸாக இருக்குது. காலையில் போயிட்டு சாமிலாம் கும்பிட்டு கொடி மரத்துக்கிட்ட விழுந்து கும்பிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து ரிலாக்ஸாக உட்காந்து பேசிகிட்டே இருந்தோம். இன்றைக்கி வேறு கிருத்திகை வேறல, முருகருக்கு வந்து அபிஷேகம்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அபிஷேகம்லாம் பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து முருகர் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் சாமிலாம் கும்பிட்டு பிரசாதம்லாம் வாங்கிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தோம். நெக்ஸ்ட் வந்து எப்பவுமே வந்து புளி சாதம் வந்து சூப்பராக இருக்கும் வடிவுடையம்மன் கோவிலில். சரி அது வாங்கிட்டு வர சொல்லி ஜி போயிருந்தார். புளி சாதம் வாங்கிட்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். எப்பவுமே வந்து ஒரு பேக்கெட் தான் வாங்கிட்டு வருவார். இன்றைக்கி பார்த்து 2 பேக்கெட் வாங்கிட்டு வந்துட்டார். சரி ஒன்று மட்டும் சாப்பிட்டு ஒன்று எடுத்து அப்படியே வச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து ரிலாக்ஸாக உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் அப்படியே பேசிட்டு வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்தது. சரி சொல்லி வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்ப வழியில் அப்புறம் தான் நினச்சிட்டு இருந்தோம். நாங்கள் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த மாதிரி கருப்பட்டி காஃபி குடிச்சு, சரி அதுவே குடிச்சிட்டு வரலாமே அப்படின்னு சொல்லி தான் போயிருந்தோம். இந்த கடை வந்து நல்லா அழகாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணுவாங்க. அதனாலே எனக்கு இந்த கடை வந்து ரொம்ப பிடிக்கும். நம்ம என்ன தான் வீட்டில் டீ காஃபி எத்தனை வாட்டி போட்டு குடித்தாலும் வெளியே போயிட்டு நம்ம ஒரு காஃபி இல்லை டீ குடித்தா நம்மளுக்கு வந்து அந்த வெளியே போன ஒரு ஃபீலிங்ஸே இருக்கும். நல்லா சூப்பராக இருக்கும். இந்த கருப்பட்டி காஃபி கடைக்கு போகலான்னு சொல்லி போயிருந்தோம். இது வந்து தேரடியில் இருக்குது. நாங்கள் ஒரு 6 மந்த்துக்கு முன்னாடி தான் இந்த இடத்துக்கு போயிருந்தோம். அதோடு நாங்கள் வந்து இப்போ தான் போயிருக்கோம். போயிட்டு ஒரு கருப்பட்டி காஃபி தான் ஆர்டர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து ஜி வந்து ராகி அடை ஆர்டர் பண்ணியிருந்தாரு. ரெண்டுமே வந்து நல்லா சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருந்து. ராகி அடையோடு இந்த தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடும்போது நல்லா செம்ம டேஸ்ட் வந்து செம்மையாக இருந்தது. எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. அப்படியே கொஞ்சம் ஷேர் பண்ணி சாப்பிட்டு நம்ம வீட்டுக்கு வந்து ரிட்டன் வந்துட்டோம். வீட்டுக்கு ரிட்டன் வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு மதியானம் நம்ம லஞ்சு செய்யணும்ல. சரி நீங்கள் மதியானம் லஞ்ச் வந்து சாதம் வடிச்சிட்டு கோஸ் அம்மா கொண்டு வந்திருந்தாங்க. சரி கோஸ் கூட்டு வச்சுட்டு ரசம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா உருளைக்கிழங்கு வந்து நிறைய இருந்ததுனால உருளைக்கிழங்கும் அப்படியே சின்ன சின்னதாக கட் பண்ணி பொரியல் மாதிரி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். கோஸ் கூட்டுக்கு கொஞ்சமாக சிறுபருப்பு, கடலைப்பருப்பு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சமாக மஞ்சத்தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டு ஒரு 4-5 விசில் விட்டிங்கன்னா பருப்பு வந்து நல்லா வெந்து குழஞ்சி வந்துடும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுனா பருப்பு வந்து நல்லா மசிஞ்சு வரும். அதனால தான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுறது. இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு ஒரு 4-5 விசில் விட்டுடலாம். நெக்ஸ்ட் உருளைக்கிழங்கு தோல்லாம் சீவிடலாம்னு சொல்லிட்டு அதான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். தோல்லாம் சீவி வச்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வேலை அப்படியே கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சிடும்ல, ஆனால் அதையும் தோல் சீவி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் எடுத்து வச்சுட்டேன்.
தோல் சீவிக்கிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு வந்து பருப்பு நல்லா குழஞ்சி வெந்து வந்துடுச்சு. நெக்ஸ்ட்டு அதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கோஸ் எடுத்து அதில் போட்டு ஒரு 2-3 விசில் விட்டு எடுத்துட்டா கோஸுமே நமக்கு நல்லா மசிஞ்சு நல்லா சூப்பராக ரெடியாகி வந்துடும். இது ரெடியாகி வந்ததுக்கப்புறம் நம்ம தாளிப்பு மட்டும் கொடுத்தா போதும். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய், கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், ஒரு வரமிளகா, வெங்காயம் கட் பண்ணி போட்டு நல்லா அந்த கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து ஒரு 2-3 பூண்டு நல்லா தட்டி போட்டு அது தாளிப்பு கொடுத்தா அந்த கோஸ் வந்து செம்ம டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம தேங்காய் கூட அரைச்சி ஊற்றலாம், தேங்காய் அரைச்சி ஊற்றாமே வைக்கலாம். இன்றைக்கி நான் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றி தான் வச்சுருந்தேன். நல்லா செம்ம டேஸ்ட் வந்து சூப்பராக அந்த லாஸ்ட்டாக இறக்கும்போது கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்து இறக்கணுன்னா கோஸ் கூட வந்து செம்மையாக ரெடி ஆகிடும். கோஸ் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு இந்த தாளிப்பு கொடுத்து அதையும் ரெடி பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு அதுக்குள்ளே நம்ம ரைஸையும் எடுத்து வச்சுட்டு ரசமும் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்ச் இது தான். சாதம், ரசம், கோஸ் கூட்டு, உருளைக்கிழங்கு பொரியல். சாப்பிட்டு நம்ம கடைக்கு கிளம்பிட வேண்டியதான். ஓகே, லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. Bye, thank you.